ஊரக உள்ளாட்சித்துறை அமைச்சர் அவர்கள் 100 நாள் வேலையில சில ஏழை பெண்களுக்கு வேலை கிடைக்க மாட்டேங்குது. அது எங்க சேலம் மாவட்டத்தில் மேட்டூர்ல நீ ஆய்வு செய்து முறையா அந்த மக்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு அமைச்சர் அவர்கள் ஏற்பாடு செய்ய வேண்டும். அதே மாதிரி கொளத்தூர் ஒன்றியத்தில் யூனியன் அலுவலகத்தில் இடம் இருக்குது. நம்மளுடைய வேளாண்மை துறை அந்த இடத்துக்கு இடம் வேணும்னு சொல்லி அமைச்சர் அவர்கள் மக்கள் கேட்க சொன்னாங்க.
ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ஏற்கனவே நம்முடைய சதாசிவம் அவர்கள் 100 நாள் வேலையை பற்றி சொன்னாங்க. நான் ஏற்கனவே சொன்னேன். என்னன்னா, இந்தியாவிலே அதிகபட்சமான வேலை நாட்களை உருவாக்கிய ஒரே மாநிலம் தமிழகம் என்பதை நான் தெளிவாக சொல்லியிருக்கிறேன். நான் 25 கோடி அளவுக்கு தான் இருந்துச்சு வேலை நாட்கள் கடந்த 10 ஆண்டுகளாக. இப்போ நம்ம அரசு பொறுப்பேற்றதற்கு பின்னால் இந்த ஒன்றை ஆண்டு காலத்தில் மட்டும் கிட்டத்தட்ட 41 கோடி அளவிற்கு வேலை நாட்களை உருவாக்கிய அரசு மாண்புமிகு முதல்வர் தளபதியாருடைய அரசு என்பதை நான் விரிவாக தெளிவாக விளக்கமாக சொல்ல இருக்கிறேன். கேட்டார், அதாவது ஊராட்சி ஒன்றியங்களில் நாங்கள் எம்எல்ஏ இருக்கோம், அந்த பணிகள் அவங்க வந்து முறையாக கொடுக்கறதில்ல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அது கொடுக்கறதுக்கு ஏற்பாடு செய்யலாம்.